ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் தீபாவளி பக்கத்தால் நெருங்கிட்டு இருக்குது. அதனால் எல்லாம் துணி எடுத்துட்டீங்களா? கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நான் ஒரு மாதத்துக்கு முன்னையே துணி எடுத்துட்டேங்க. அதனால் எனக்கு ஜாலியாக இருக்குது. துணி எடுக்கிற டென்ஷன் இல்லைங்க. வியாபாரம் வந்து நான் இந்த 2 வாரம் நல்லா பண்ணணும். ஏன்னா தீபாவளிக்கு ஒரு வாரம் லீவ் வந்துடும். அதனால் வியாபாரம் ஆகுதா ஆகலையே இல்லையே தெரியலைங்க. அதனால் வந்து நான் கீரை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. வியாபாரம் பண்ணாதாங்க நம்ம பொழைக்க முடியும். எல்லாமே அப்படித்தாங்க, வேலைக்கு போனால் தான் பொழைக்க முடியும். எல்லாம் சொல்லுவாங்க, அவன் பொறாமப்படுறா இவன் பொறாமப்படுறா அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம வேலையை நாம் செஞ்சிட்டோம்னா யாரும் பொறாமையும் நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இப்போ உலகம் வந்து ஆயிரம் சொல்லு, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசுங்க. நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம அதை பற்றியெல்லாம் நம்ம கவலையே படக்கூடாது. நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அந்த இதையெல்லாம் நம்ம கேட்கவே கூடாதுங்க. நம்ம வந்து குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும். நம்ம ஒரு வீடு வாசல் வேணும், ஒரு கார் வேணும், நிறைய ஆசை கனவோடு எல்லாமே இருப்பீங்க. ஆனால் அதுக்கான முயற்சி நம்ம எண்ணங்கள் தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன சிந்திக்கிறோமோ அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் நடந்தே தீருங்க. அது நீங்கள் நல்லது நினச்சாலும் நடக்கும், கெட்டது நினச்சாலும் நடக்குது. இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் 100% நான் நினச்சது தான் நடந்திருக்குது இது வரைக்கும். இப்போ நான் கீரை விற்கிறவங்க கூட என் ஆழ் மனசில் பதிவானது தான் நடந்திருக்குது. அதனால் நீங்கள் வந்து எண்ணங்கள் வந்து உயர்ந்த எண்ணத்தில் நீங்கள் இருங்க. அப்போ தான் கண்டிப்பாக வந்து நீங்கள் வாழ்க்கையில் நல்லா முன்னேற முடியும். இப்போ வந்து நான் கீரையெல்லாம் பாருங்கள், நேற்று நிறையா தான் எடுத்தேன். அப்புறம் காலையில் வந்து கொஞ்சம் பயந்தான், என்னடா கீரை இருக்குது, நாளைக்கு வேறு சனிக்கிழமையே எப்படி விற்கி அப்படின்னு கொஞ்சம் மனசுக்குள்ள பயந்துட்டு தான் இருந்தேன். ஆனால் நான் போகையிலேயே எங்கள் ஊர் கோட்டை முனியப்பனை கும்பிட்டு போனேன். முனியப்பா நீ தான் இன்றைக்கி நல்லா வியாபாரம் பண்ணி கொடுக்கோன்னு கும்பிட்டேன். அது எவ்வளோ கீரையாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டுக்கு ஆரம்பத்தில் ஸ்லோவாக தான் போச்சுங்க. போக போக எல்லாம் 2 புடி 3 புடி எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கீரையும் நல்லா சீக்கிரமாக இன்றைக்கி நேரமாக முடிஞ்சிச்சுங்க. அதனால் நேரத்துலேயே வீட்டுக்கு வந்துட்டுங்க. கீரை பத்தலை இன்னைக்கு, நிறையா பேர் வாங்குவாங்க, அவங்களுக்குலாம் கீரை இல்லை. அதனால் நான் நேரமாக வீட்டுக்கு வந்துட்டேன். எப்போ என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. நம்ம வந்து அது இறைவன் செயல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய செயல் தாங்க அது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். இன்றைக்கி சாப்பாடு என்ன சாப்பாடு ஒய்ஃப் செஞ்சுருக்காங்கன்னு தெரியலைங்க. அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு சொன்னாங்க. நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன். நான் வந்து காலையில் வந்து நீ ரெகுலராக வந்து நான் வாக்கிங் போயிட்டுருக்கேன். இளவரசு தம்பி எக்ஸசைஸ் செய்கிறா அப்படிங்க, வாக்கிங் போகிறா அப்படி. அதனால் நானும் இனிமேல் வந்து உடற்பயிற்சி செய்யலான்னு நானும் ஃப்ரெண்டு ஜெயபால் ரெண்டு பேருமே டெய்லி வாக்கிங் போயிட்டு தான் இருக்கிறோம். மனசும் நல்லா இருக்குது, அமைதியாக இருக்குது யோகா செய்யறனால. அப்புறம் வாக்கிங் போகிறனால உடம்பும் வந்து நல்லா இருக்குதுங்க. நாங்கள் போயிட்டு தான் இருக்கிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போய் என்ன சமையல் சாப்பாடு செஞ்சாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பாப்பா வீட்டில் தான் இருக்காங்க, 2 பேரும் லீவ் தாங்க. சஞ்சனா ஃபோன் பண்ணியிருந்தேன், அப்பா நாய்க்குட்டி ஒன்று இருக்குது நம்ம வளர்த்தலாமான்னு கேட்டாங்க. சரி பார்க்கலாம், வீட்டுக்கு போய் அந்த நாய்க்குட்டி எப்படி என்னன்னு பார்க்கலாம். பாப்பா வந்துட்டா. நான் கீரை வித்துட்டு இருக்கும்போது என்ன சொன்னான்னு மட்டும் கேளுங்க. என்ன சொன்னேன்? ஃபோன் பண்ணி
நாய்.
நாய்க்குட்டி வேணும்னு கேட்குறா. சரி நான் வாங்கி கொடுக்குறேன். அந்த நாய் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத ஏதாவது இறந்தா என்ன பண்ணுவான்னு கேளுங்க. அழுவா. அதை பாசமா வளர்த்தணும். நீ வந்து குளிர்காலம் வருதுங்க, அது வெயில் வெளியே படுக்க வைக்கணும். அது எப்படி வந்து வெளியில குளிர்ல இருக்கு நடுக்கு, அதுக்கு சரியா பால் கொடுக்கணும், சாப்பாடு போடணும். நானே வியாபாரமே பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாகவே ஒரு 6 மணிக்கே கிளம்பிடுவேன். நீ நான் கீரை விற்றுட்டு எத்தனை மணிக்கு நான் வீட்டுக்கு வரேன்னு எனக்கு தெரியாது. இவங்களும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அதை எப்படிங்க பார்க்கறது? ஒய்ஃபு வேலைக்கு போயிடுறாங்க. நீங்களே சொல்லுங்க, பாப்பா கேட்காம சொல்லுங்க. ஆசையா வளர்த்துவோம். அது வந்து ஏதோ ஒரு இடையில ஏதாவது நாய் கடிச்சு வச்சிருது. அப்புறம் அதுக்கு இது மசை பிடிச்சாலும் பாப்பாக்கு இதை ஒன்றா நம்ம எப்படி தாங்கிக்கிறதுங்க? அதனால செல்ல பிராணியெல்லாம் கொஞ்ச நாள் போட்டு கொஞ்சம் இவங்கெல்லாம் வீட்டில் ஃப்ரீயா இருக்கும்போது நம்ம பார்த்து வளர்த்திக்கலாம். இப்போதைக்கு வளர்த்தோம்னா அது குட்டியா எடுத்துட்டு வந்தாலுங்க அது வந்து நடுங்குது, கிடு கிடு கிடுக்குன்னு நடுங்குது. அது எப்படிங்க எடுத்துட்டு வர நீங்களே சொல்லுங்க. பாப்பா முடிக்கிறவர் சொல்லு என்னன்னு.
மீன் குட்டி வாங்கிட்டு.
மீன் வேணுனாங்க, அதுக்கும் போய் 3000 செலவு வச்சேன். மீன் தொட்டி சரி அது கூட பாப்பா ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன். தீபாவளிக்கு அந்த தொட்டி நல்லா கழுவி போய் மீன் வாங்கிட்டு வந்து டேபிள் வச்சலாம்.
சாமி.
சாமி வெளியில ஒரு ஸ்டூல் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். சரியா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் தான் ஒய்ஃப் செஞ்சுருக்கிறாங்க. வாங்க சாப்பிட்லாம். பாருங்க வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் நேற்று ஒருத்தர் கொண்டு வந்தாருங்க, ஒரு அண்ணா விற்கிறதுக்கு. அப்புறம் அவர்கிட்ட வாங்கி நானும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தேன். எனக்கு 2 பாக்கெட்டு ஃப்ரீயாக கொடுத்தாரு. அப்புறம் அப்படியே வச்சுட்டுங்க நான் வீட்டில். நம்ம காசு போட்டு வாங்கலைங்க. ஃப்ரீயாக கொடுத்தாருன்னா நான் விற்றதுக்கு சம்மானம் கொடுத்தாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். பாய்.